வணக்கம் அனைவருக்கும். நான் உங்கள் ஜோதிடர் செல்வம். என்னுடைய குருமார்களின் பாதம் பணிந்து இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரம் காலபுருஷனுடைய இரண்டாம் வீடான ரிஷபத்தில் இருக்குது. உங்களுடைய சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தில் நிற்கிறாரு அப்படின்னா நீங்கள் ரிஷப ராசியாக இருப்பீங்க. இந்த ரிஷப ராசிக்கு ஒரு மகத்துவம் இருக்குது. அது கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இதை யாரும் சொல்லியிருக்காங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. கண்டிப்பாக இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இந்த ரிஷப வீடு அப்படிங்கிறது நம்முடைய புண்ணியங்களை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வீடு, ஒரு ஷார்ட்கட் மாதிரி. இந்த ரிஷப வீட்டில் தான் நமக்கு அன்னம் இருக்குது, சாப்பாடு இருக்குது, பேச்சு இருக்குது, தனம் இருக்குது, குடும்பம் இருக்குது. இது எல்லாமே இந்த ரிஷப வீட்டில் தான் இருக்குது. ஏன்னா காலபுருஷனுடைய இரண்டாம் வீடு தான் நம்மளுடைய அத்தனை விஷயங்களையும் சொல்லக்கூடியது. நமக்கு ஒரு விஷயம் கிடைக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா அதை சொல்லக்கூடிய வீடு இந்த ரிஷப வீடு. அப்போ அந்த ரிஷப வீடையே ராசியாகவும் லக்னமாகவும் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள்லாம் எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கணும். இருந்தாலும் நாம் போன ஜென்மத்தில் ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருப்போம், ஏதாவது ஒரு கர்ம வினைகளை வாங்கியிருப்போம். அதனுடைய பலனாக தான் நாம் இப்போது மனித பிறவி எடுத்திருக்கோம். அப்போ அந்த பாவங்களெல்லாம் எப்படி போக்குறது, இந்த ஜென்மத்தில் புண்ணியத்தை எப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது அப்படின்னா உங்களுக்கு உதவக்கூடியது, எல்லாருக்குமே உதவக்கூடியது இந்த ரிஷப வீடு தான். உங்களுடைய லக்னத்துக்கு இந்த ரிஷப வீடு எந்த பாவமாக வருதுன்னு பாருங்கள். மேஷத்துக்கு இரண்டாம் பாவமாக வரும், ரிஷபத்துக்கு லக்னமும் ராசியாகவும் வந்துடும், மிதுனத்துக்கு 12ஆம் வீடாக வரும், கடகத்துக்கு 11ஆம் வீடாக வரும், சிம்மத்துக்கு 10ஆம் வீடாக வரும், கன்னிக்கு 9ஆம் வீடாக வரும், துலாத்துக்கு 8ஆம் வீடாக வரும், விருச்சகத்திற்கு 7ஆம் வீடாக வரும், தனுசுக்கு 6ஆம் வீடாக வரும், மகரத்துக்கு 5ஆம் வீடாக வரும், கும்பத்திற்கு 4ஆம் வீடாக வரும், மீனத்திற்கு 3ஆம் வீடாக வரும். இப்போது உங்களுடைய லக்னமும் ராசியும் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதிலிருந்து இந்த ரிஷப வீடு எத்தனாவதாக வருதுன்னு பாருங்கள். அந்த சார்ந்து அது எந்த பாவமாக வருதோ, குறிப்பாக 2ஆம் பாவமாக வருது அப்படின்னா குடும்பத்துக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கர்ம பலன்களை, குடும்பத்துக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை கரெக்டாக செஞ்சாலே உங்களுடைய புண்ணிய கணக்கு இன்க்ரீஸ் ஆகும். 3ஆக வருது, மீன ராசிக்காரங்க இருக்காங்க, மீன லக்னக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு 3ஆம் பாவமாக வருது. அவங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளில் நேர்மையாக எடுக்கணும், சரியாக எடுக்கணும். மீன லக்னத்தில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க, அவங்களுக்கு ஒரு இளைய சகோதரம் இருக்குது அப்படின்னா அவங்களுடைய முன்னேற்றத்துக்கும் முயற்சிக்கும் இவங்க உறுதுணையாக இருக்கணும், அவங்களுக்கு நல்லது செய்யணும்.
மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது மாமனார் ஸ்தானம். அப்போது உங்களுக்கு திருமணம் ஆணுச்சு அப்படின்னா உங்களுடைய மாமனாரை நீங்கள் கொஞ்சம் மரியாதையாக நடத்தணும். இதை மாதிரி மூன்றாம் பாவம் சார்ந்த காரகத்துவங்களில் நீங்கள் நேர்மையாகவும் உண்மையாகவும் நடந்துக்கணும். அதே போல் அந்த பாவம் சார்ந்த தானங்களும் தர்மங்களும் நீங்கள் செய்யணும். அப்படி செய்யும்போது உங்களுடைய அந்த ரிஷப வீட்டின் மூலியமாக உங்களுடைய புண்ணிய கணக்கானது அதிகப்படுத்தப்படும். புரிஞ்சுக்கிட்டீங்களா?